வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Miss Universe அப்படின்ற பட்டத்தை இருபத்தி ஓரு வயது இளம்பெண் நம்ம இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த miss universe மேடையில் நிற்கிறதுக்கு இந்த இருபத்தி ஓரு வயது இளம்பெண் என்னென்னலாம் தியாகம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்காங்க, அந்த ஈவெண்ட்டில் அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். உங்களுக்கு முழுக்க முழுக்க மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இந்த ஷோ அமைய போது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஸ்போர்ட்ஸில் மட்டும் கிடையாது, அழகி போட்டியில் கூட ஒரு நாடு தன்னை சிறந்த நாடு அப்படின்னு நிரூபிக்க முடியும். அதுவும் எழில் கொஞ்ச வளம் அந்த நாட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த நாட்டுக்குள்ளே இருக்க பெண்மணிகளோட அழகு அப்படின்றத உலக அரங்கில் நிரூபிக்கிற ஒரு முயற்சியில் ஒவ்வொரு நாடும் வருஷ வருஷம் இறங்கும். அப்பேற்பட்ட ஒரு ஈவெண்ட் எழுபதாவது miss universe ஈவெண்ட் இந்த முறை இஸ்ரேலில் நடந்துச்சு. இதில் இந்தியா சார்பில் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த ஈவெண்ட் ஆரம்பித்து ஆரம்ப கட்டத்திலேயே இந்தியா மேலே பெருசாக யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஏன்னா பெரிய பெரிய பணக்கார நாடுகளில் இருந்து நிறைய அழகிகள் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க அழகில் மட்டும் கிடையாது, அறிவில் மேலோங்கி இருக்காங்க. இந்தியா இதில் இந்த ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி தான் வந்துட்டு போயிட போகிறாங்க, பெருசாக அச்சீவ்மெண்ட்லாம் பண்ண முடியாது, இப்படி தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நிலமை தலையீடாக மாறி இருக்கு. Miss universe அப்படின்ற பட்டத்தை இருபத்தி ஒரு வருஷங்களுக்கு பிறகு நாம் அடிச்சிருக்கோம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டாப் ஃபைவ் அப்படின்ற சுற்றுக்கு ஐந்து பேர் வராங்க, ஐந்து இளம் பெண்கள். அந்த ஐந்து பேரில் ஒருத்தவங்க நம்ம இந்தியாவை சேர்ந்த, அதுவோ பஞ்சாப் பகுதி இருக்குல்லங்க, அங்கே வசிச்சிட்டு இருந்த Harnaaz Sandhu அப்படின்ற இளம் பெண். இவங்க உள்ளே போகிறாங்க. அந்த டாப் ஃபைவ்ல எல்லார்கிட்ட கேள்விகள் கேட்கப்படும். ஏன்னா அழகு போட்டி இந்த miss universe அப்படின்றது அழகை பேஸ் பண்ணி மட்டும் இருக்காது, அறிவையும் பேஸ் பண்ணி இருக்கும். கேட்குற கேள்விக்கு எந்த அளவு பதில் தெளிவாக கொடுக்குறாங்களோ அதை அடிப்படையாக வச்சும் மதிப்பெண் கொடுக்கப்படும். இந்த டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் கிட்ட ஒவ்வொரு கேள்வியாக முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த கேள்வி பட்டியலில் நம்ம ஹர்னாஸ் கிட்ட என்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இருக்க இளம் பெண்கள்லாம் இருக்காங்களே, இவங்க தங்களுக்கு வர்ற அழுத்தத்தை எப்படி சமாளிக்கிறது, ஏன்னா இளம் பெண்கள் நிறைய ப்ரெஷர்ஸ் வரும், இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஹானா சொன்ன பதில் இருக்கே வேற லெவல். இளம் பெண்களை பொதுவாக எடுத்துக்கிட்டா அவங்க தன்னைத்தானே நம்ப மாட்றாங்க, மற்றவங்க மேலே அவங்க வைக்கிற நம்பிக்கையை அவங்க மேலே வைக்க மாட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இளம் பெண்கள் எதிர்கொள்கிற மிகப்பெரிய ஒரு அழுத்தமும் சவாலும் இதுதான் சொல்கிறாங்க. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கரெக்டாக இருக்கா? அது மட்டும் கிடையாது, நான் தனித்துவமானவ, நான் யூனிக்கான ஒரு பொண்ணு அப்படின்னு ஒவ்வொரு இளம் பெண்ணும் நினச்சா மட்டும்தான் அவளால் மேலே வர முடியும். அப்படி நினைக்காம ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு கூட கம்பேர் பண்ணிக்கிறது தன்னைத்தானே, ஓ இவ என்னோட இவ்வளோ அழகாக இருக்கா, நான் அவளோட இவ்வளோ கம்மியாக இருக்கா, அது இதுன்னு காம்ப்ளெக்ஸை மனசுக்குள்ளே வளர்த்துக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்பவே பார்க்க முடியுது. இதை தயவு செஞ்சு பண்ணாமல் இருந்தாலே இளம் பெண்களுக்கான முக்காவாசி அழுத்தம் தீந்துரும்னு சொன்னாங்க ஹர்னாஸ். இதுவும் கரெக்டாக இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, மற்றவங்க கூட ஒப்பிட்டு கொள்றத, உங்களை நீங்களே மற்றவங்க கூட ஒப்பிட்டு கொள்றத நிறுத்திட்டாலே போதுன்றாங்க. இந்த ஒப்பீடு பண்ணுறதை காட்டிலும் உலகம் முழுக்கவும் ஒவ்வொரு செகண்டும் நிறைய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கு. அதை பற்றி பேசலாம், அதில் என்னென்ன இம்பாக்ட் இருக்கோ அதை பற்றி எல்லாருமே கலந்து ஆலோசிக்கலாம். அதை விட்டு அவ பெருசு நான் சின்னதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது வீணான ஒரு விஷயம்னு அவங்க தெளிவாக சொன்னாங்க. இது மாதிரி நெகட்டிவான மனப்பான்மையில இருந்து ஒவ்வொரு இளம் பெண்ணும் வெளியே வரணும். அப்படி வந்துட்டாலே போதும், அவங்களுக்கு நெகட்டிவ் தாட் அப்படின்றது சுத்தமாக இல்லாமையே போயிடும். உங்கள் வாழ்க்கையோட தலைவி, உங்கள் லைஃபோட லீடர் நீங்கள் மட்டும்தான். உன் லைஃப் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வேற யாரையும் டிசைன் பண்ண விடாதீங்கன்னு சொல்கிறாங்க ஹர்னாஸ். இதை நான் ஏதோ வாய் வார்த்தையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னோட வாழ்க்கையில் நான் என்னை நம்ப ஆரம்பித்தேன். நான் தான் என்னோட லைஃப்பை முடிவு பண்ணுவேன்னு நம்ப ஆரம்பித்தேன். அதனால தான் இந்த மேடையில் நிற்கிறேன் அப்படின்னு அந்த டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் எல்லார்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி படலத்தின் போது miss universe மேடையில் நின்றுக்கிட்டு ஹர்னாஸ் இந்த பதில் அவ்வளோ போல்டாக தெரிவிச்சிருந்தாங்க. ஹர்னாஸோட இந்த பதிலை வச்சு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆஹா இந்தியாவுக்கு பட்டம் இந்த வாட்டி கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு. எஸ், டாப் த்ரீ அப்படின்னு அடுத்த கட்ட லெவலுக்கு கூட்டு போனாங்க. அந்த அஞ்சு பேரில் ரெண்டு பேரை ஓரம் தள்ளிட்டு மிச்சம் இருக்க மூணு பேரை டாப் த்ரீ கூட்டு போனாங்க. அதில் நம்ம ஹர்னாஸாக ஒருத்தவங்க. இதில் என்ன தெரியுமா ஹைலைட்டு, டாப் த்ரீல ரொம்ப ரொம்ப வயசு கம்மியான இளம் பெண்ணே பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்னாஸ் தான். இந்த டாப் த்ரீல ஹர்னாஸ் கூட வேற ரெண்டு போட்டியாளர்கள் யார் யாரெல்லாம் இருந்தா, அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க, அந்த பட்டியலை இப்போ பார்த்துருங்க. சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளம் பெண்ணான லலேலா ஸ்வானே, பிராக சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண்ணான நாடியா ஃபெரேரா. இந்த ரவுண்ட்ல ஹர்னாஸ் கிட்ட என்ன கேள்வி கேட்கப்படுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட் சேஞ்ச், இந்த பருவகால மாற்றம் அப்படின்றத ஒரு வதந்தி, இது ஒரு ஏமாற்று வேலை, அது இதுன்னு பல பேரை நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு பதில் கொடுக்கறதா இருந்தா நீங்க என்ன பதில் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு ஹர்னாஸ் கொடுத்த பதில், அதுவும் நம்ம இந்த கிளைமேட் சேஞ்சை பத்தி எந்த வீடியோ போட்டாலும் ஒரு விஷயம் சொல்லுவோம் பாருங்க திரும்ப திரும்ப, மனுஷ பயப்புள்ளைக்கு நாம தான் காரணம்ன்ட்டு. இதே பதிலை தான் அவங்க அந்த ஈவெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை சிதிலமடைகிறத பார்க்குறப்ப என்னோட இதயம் நொறுங்குது. இயற்கை இந்தளவு அழிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நாம தான், இயற்கை கிடையாதுன்னு சொன்னாங்க ஹர்னாஸ். நம்மளோட பொறுப்பற்ற செயல்பாடுகள் மூலமாக தான் இயற்கையை நாம சிதைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போவாவது நம்மளுக்கு இம்பாக்ட் என்னன்றது தெளிவாக புரிஞ்சிடுச்சு. ஸோ இனிமேலாச்சும் நாம பேச்சை குறைச்சிட்டு நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன், கிளைமேட் சேஞ்ச் சார் நான் இதெல்லாம் மாற்றம் கொண்டு வர போகிறேன் அது இதுன்னு பேசுறதை விட்டுட்டு செயல்ல காட்டலாம். எல்லாருமே ஆக்ஷனை முன்னெடுக்கணுமே தவிர பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தையும் பதிவு பண்ணாங்க. இதை விட்டுட்டு நாம இப்போ உக்காந்துக்கிட்டு ஐயோ இயற்கை போயிடுச்சு போச்சு அழிஞ்சுக்கிட்டு இருக்கே அது இதுன்னு புலம்புறதுலாம் ஒரு வீணான செயல். அதுக்கு பதிலாக நற்செயல்களை இயற்கை சார்ந்து நம்ம முன்னெடுத்துட்டு போனாலே, இந்த இயற்கையை ரிப்பேர் பண்ணுற ப்ராசஸ் நம்ம கரெக்டாக கொண்டு போனாலே நமக்கு மட்டும் இல்லை நம்மளோட அடுத்த சந்ததிக்கும் சால சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்லுங்க மக்களே, இந்த பதிலை நீங்கள் ஒரு ஜூரியாக இருந்து அந்த ஈவெண்ட்டில் கேட்டீங்க அப்படின்னா இவங்களை வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த ஈவெண்ட்லேயே அதாங்க நடந்துச்சு. Yes, Miss Universe two thousand twenty one இந்த பட்டத்தை நம்ம இந்திய அழகியான ஹர்னாஸ் சந்துவுக்கு கொடுத்து அழகு பார்த்தாங்க அங்கிருந்த ஜூரிஸ்.
கரகோஷங்கள் விண்ண பழக்குது அந்த நேரத்தில். அதுவும் இந்த அழகி போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு கிரீடம் ஒன்று அளிக்கப்படும் பார்த்தீங்களா? அந்த கிரீடத்தை போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல மிஸ் யூனிவர்ஸாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மெக்சிகோவை சேர்ந்த ஆண்ட்ரியா மெசா அவங்க தான் அந்த கிரீடத்தை இவங்க தலையில சூட்டி அழகு பார்த்தாங்க. ஹர்னாஸ்க்கு சந்தோஷம் கொள்ளலை. ஏன்னா சர்வதேச அரங்கில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்களே, எந்த அளவு பூரிப்பாக இருக்கும். நீங்கள் அந்த ஸ்டேஜில் இருந்து இது போல ஒரு பெருமிதத்தை நாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா எந்த அளவு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அந்த ஆனந்த கண்ணீரை அவங்களோட கண்களை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா இது ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம விட்டு அடிக்கிறது கிடையாதுங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம் இந்த ஒரு பட்டத்தை அடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா உலகத்திலேயே சிறந்த நாடு அப்படின்ற பேரை இந்தியா எடுக்குது அப்படின்னா அது ஒரு சில ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் சார்ந்து தான் நடந்துகிட்டு இருக்கும். அதுவும் சயின்ஸ் உலகத்திலே அதிகமாக நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் ததும்ப ததும்ப இருக்க ஒரு ஈவெண்ட்ல இந்தியா அதுலேயே நாங்கள் டாமினன்ட்னு காட்டுதுன்னா பெரிய விஷயம்தான். இந்த மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரியா இப்ப வலம் வராங்க ஹர்னாஸ் சந்து. இந்த miss universe பட்டத்தை இதுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷங்களுக்கு முன்னாடி யார் ஜெயிச்சிருந்தான்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தரப்புல இருந்து லாரா தத்தா. இவங்க ரெண்டாயிரமாவது வருஷம் இந்த பட்டத்தை அடிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு முன்னாடி யார் அந்த பட்டத்தை இந்தியா சார்பில் இருந்து ஜெயிச்சிருந்தான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்காவது வருஷம் சுஷ்மிதா சென் அவர்கள் அடிச்சிருந்தாங்க. பிரபல நடிகையும் வலம் வந்தவங்க அவங்க. இந்த ரெண்டு பேர் மட்டும்தாங்க இந்தியாவிலிருந்து போயிட்டு அந்த மிகப்பெரிய கௌரவத்தை சொந்தமாக்கிட்டு வந்தவங்க. இந்த பட்டியலில் மூணாவதா இப்போ இணைஞ்சிருக்க இந்திய பெண்மணி தான் நம்ம ஹர்னாஸ் சந்து. இந்த அழகி போட்டினால நம்ம என்ன சொல்லுவோம், பொண்ணு பார்க்கறதுனால பல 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 பலன்னு இருந்தால் போதும்பா, அந்த ஸ்டேஜில் அவங்க நடந்து வர ஸ்டைலை வச்சு முடிவு பண்ணிடலாம், இவங்க தான் ஜெயிக்கிறாங்க அவங்க தோக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் பல பேரோட மனப்பான்மை இருக்கும். ஆக்சுவலாக பெண்களை வீக்கர் செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பொய்யான விஷயம் தான் நான் சொல்லுவேன். பெண்களை மாதிரி உள தைரியம் கொண்ட ஒருத்தவங்கள பார்க்கவே முடியாது. ஆண்கள்லாம் கிட்டேயே நிற்க முடியாது. இதை மனப்பூர்வமாக ஒத்துக்கிட்டே ஆகணும். என்னதான் உடல் அளவில் ஆண்கள் சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாலும் உள அளவில் பெண்களை அடிச்சிக்கவே முடியாது. இதனாலேயே இந்த ஈவெண்ட்டில் தான் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண, என்னென்ன சவால்களை கடந்து வந்தேன், இதை சார்ந்து ஹர்னாஸ் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அவங்க எந்த அளவு பயிற்சி எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதில் எடுக்கப்பட்ட பயிற்சிகளில் அதிகப்படியான பயிற்சிகள் தன்னை அழகாக காட்டுறதுக்காக கிடையாது, அறிவை ஷார்ப்பாகிறதுக்காக, உளவியல் சார்ந்த பயிற்சியை தான் நிறைய எடுத்தாங்களாம். இந்த விஷயத்தை அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைனல்ஸ்க்கு வந்த மூணு பேர்லேயே ரொம்ப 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 குறுகிய காலத்துக்கு அதுக்கு தயார்படுத்திக்கிட்ட ஒரு கண்டஸ்டன்ட் தான் நம்ம ஹர்னாஸா. இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நான் உள்ள போறேன் அப்படின்றக்கப்ப என்ன அழகா காட்டணும், அறிவா காட்டணும் அப்படின்றதுக்காக என்னோட டீம் மெம்பர்ஸ்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. நானும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேன். பயிற்சி மேலே பயிற்சியை எடுத்துக்கிட்டே இருந்தேன். இந்த ஸ்டேஜில் போயிட்டு பேசுகிறோம் பார்த்தீங்களா, அந்த கம்யூனிகேஷன், இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்க்கணுன்றதுக்காக நான் மணி நேரங்களை கடந்து பல மணி நேரங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தேன். நான் இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணும் போதெல்லாம் எனக்குள்ள நான் சொல்லிக்கிட்ட ஒரே விஷயம், உன்னால் முடியலன்னா இந்த உலகத்தில் வேற யாரால முடியும்? கடின உழைப்புக்கு எப்போவுமே மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் பெரிய கடின உழைப்பே கிடையாது, இன்னும் இதை விட அதிகமாக இதை விட அதிகமான்னு சொல்லிட்டு நான் நிறைய பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தேன். துவண்டு போகாம நான் கடின உழைப்பின் மூலமா பயிற்சி எடுத்ததன் காரணமாக தான் எனக்கு இப்போ இந்த வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு பெருமிதம் ததும்ப ததும்ப சொல்லியிருக்காங்க. கடின உழைப்புக்கு எப்பவுமே தோல்வி கிடையாது, வெற்றி மட்டும்தான் அப்படின்ற விஷயத்த இவங்களோட வெற்றியின் மூலமாக மக்கள் நீங்களே எடுத்துக்கணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கைக்கு இது கண்டிப்பாக பயன்படும்.
You gotta go to work.
Chak De Phatte, India! Chak De Phatte!
Come right here. Who are you? Who are you?
I'm Miss Universe twenty twenty-one.
No, no, no. Ladies, together. Who are you?
Miss Universe! Namaste, Sat Sri Akal Universe. Thank you so much to each one of you for supporting me since day one, always believing in me and making me feel worth this. Now this is the time to save the universe. Let's do it together. Thank you. Love.
என்னடா அந்த பொண்ணை பற்றி இவ்வளோ பில்டப் கொடுத்து பேசுகிற அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். இவங்க நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்து இருபத்தி ஓரே வயசுல இந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்க பல பேர் இருப்பீங்களா, உங்களால் பண்ண முடியுமா? இதை நினச்சி பார்க்க முடியுமா? ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா களத்தில் இறங்கி விளையாடணும். நீங்கள் தோக்கிறது ஜெயிக்கிறது அடுத்த விஷயம், அதை விட்டுருங்க. ஆனால் முயற்சி பண்ணுறீங்களே அதான் பெரிய விஷயம். இப்படி களத்தில் இறங்கி விளையாடாமல் வெளியே நின்றுக்கிட்டு கை தட்டிக்கிட்டே இருந்தீங்க, இல்லைன்னா கிண்டல் பண்ணி பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே தான் இருப்பீங்க. ஆனால் தோக்குறவன் ஜெயிக்கிறவன் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பான். வித்தியாசம் புரியுதா? இதை தான் பாசிட்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறோம். இதை நல்லா மைண்டில் வச்சாலே போதும், நீங்களே அடுத்த ஹார்னஸாக மேலே வரலாம். இவங்க மார்ச் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரமாவது வருஷம் சண்டிகரில் ஒரு சீக்கிய குடும்பத்தில் பிறந்தவங்க. இந்த ரெண்டாயிரமாவது வருஷம் மறக்க முடியாது. ஏன்னா அந்த வருஷத்துல தான் இந்தியாவுக்கு ரெண்டாவது முறையாக miss universe பட்டத்தை லாரா தத்தா பெற்றுக்கிட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் முறை சுஷ்மிதா சென், ரெண்டாவது லாரா தத்தா. லாரா தத்தா அந்த பட்டத்தை வென்ற வருஷம் ரெண்டாயிரம். அதே வருஷத்துல தான் இவங்க பிறந்திருக்காங்க ஹர்னாஸ் சந்து. சிவாலிக் பப்ளிக் ஸ்கூல்ல இவங்க பள்ளி கல்வியை முடிக்கிறாங்க. பள்ளி கல்வியை முடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு உளவியல் ரீதியாக நிறைய பேர் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்களாம். இந்த அப்சரா பென்சில் நடராஜன்லாம் கிண்டல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்தளவுக்கு ஒல்லியாக இருப்பாங்களாம். இதனாலேயே அவங்க கூட படித்த எல்லாருமே இவங்களை போட்டு கலாய்ச்சி தள்ளுவாங்களாம். இவங்க இதை நினச்சி பல வாட்டி அழுதுருக்காங்களாம். நான் நல்லா தான் சாப்பிட்றேன், ஆனால் மற்றவன மாதிரி எனக்கு உடம்பு போட மாட்டுது, நான் ஒல்லியாவே போய்கிட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல, அது இதுன்னு அவங்களோட அம்மா கிட்ட சொல்லி கதறி இருக்காங்களாம். பல தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை பல தடவை. வயது நம்மளுக்கு ஆக ஆக மெச்சூரிட்டி அப்படின்றது அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு அது நடந்திருக்கு. இவங்களுக்கு பதினாலு வயசாக இருக்கும் போதே எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. மற்றவன் வாய்க்கு நாயா வாழணும், அவன் ஒன்று சொன்னால் அது அப்படியே உண்மையாயிடுமா என் வாழ்க்கையில், என் வாழ்க்கையை நான் முடிவு பண்ணுறேன் அப்படின்னுட்டு எந்த ஒரு விஷயத்தை வச்சு என்னை விமர்சனம் பண்ணாங்களோ நான் அதில் கோல் வச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு தான் அழகாக விமர்சனம் பண்ண எல்லாருக்கும் முன்னாடியும் நான் miss universe அப்படின்னு இப்போ எழுந்து நின்றுருக்காங்க. ரெண்டாயிரமாவது வருஷம் மிஸ் வேர்ல்டு அப்படின்ற பட்டத்தை ஜெயிச்சுட்டு வந்தாங்க பார்த்தீங்களா பிரியங்கா சோப்ரா, பிரபல நடிகையும் கூட. இவங்களை தன்னோட ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க ஹர்னாஸ். இவங்களோட பாடி ஷேப் இருக்கு பார்த்தீங்களா, இதை பேஸாக வச்சு தன்னோட பாடியை அவங்க செதுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பிரியங்கா சோப்ரா யாரு, ஹர்னாஸ் யாரு அப்படின்னு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒற்றுமையை கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்றது. ஏதோ சின்ன விஷயமா தெரியும் பார்க்குறவங்களுக்கு, ஆனால் இது பெரிய விஷயம். நம்ம உடம்ப செதுக்கிறதுல அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் ஹர்னாஸ் மட்டுமே அவங்களோட வெற்றிக்கு சொந்தக்காரியான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அவங்களோட அம்மாவும் அவங்களோட அம்மா ஹானாஸோட ஆசைக்கு ஏற்ற மாதிரியே அவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. மகளுக்கு கூடவே இருந்து உதவி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபினான்ஷியல் பேர்டன் அப்படின்ற ஒன்று இல்லாமல் இருந்தால் தான் ஹானாஸால் அடுத்த கட்டமே யோசிக்க முடியும். அந்த ஒரு பேர்டனை குறைச்சி வச்சது அவங்களோட அம்மா தான். ஹானாஸுக்கு பதினேழு வயசு இருக்கும்போது அவங்க மொத முறையாக அழகி போட்டியில் களமிறங்குறாங்க. எத்தனை? பதினேழு வயசுல. இப்போ அவங்களோட வயசு இருபத்தொன்று. ஆனால் இப்போ miss universe நம்ப முடியல. இதில் இன்னொரு ஷாக்கான விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் தான் அவங்க மொத முறையாக ப்ரொஃபஷனல் ஃபோட்டோ ஷூட்டே எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ரொஃபஷனலாக ஃபோட்டோ ஷூட் பண்ணது கிடையாது. சும்மா நம்ம செல்ஃபோன் எடுப்போம் பார்த்தீங்களா, அது போல் எடுத்து தான் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. வெற்றினா இப்படி இருக்கணும். ஒரு பக்கம் அம்மாவோட உதவி, இன்னொரு பக்கம் தன்னோட மனதைரியம். இதன் மூலமாக ஒவ்வொரு போட்டியாக அவங்க களமிறங்க ஆரம்பிச்சாங்களே. இதில் இப்போதைய மிஸ் யூனிவர்ஸை தவிர்த்து என்னென்ன பட்டங்கள்லாம் அவங்க ஜெயிச்சிருக்காங்க, ஒரு முக்கியமான போட்டியில் மேலே வரைக்கும் வந்திருக்காங்க. அந்த போட்டி என்ன, அந்த பட்டியல் இப்போ பார்த்துருங்க. Miss Diva two thousand twenty one, Femina Miss India Punjab two thousand nineteen, Femina Miss India two thousand nineteen இந்த ஈவெண்ட்ல டாப் டுவெல்வ்ல இடம் பிடிச்சவங்க தான் நம்ம Harnaaz. Miss Kerala, Miss Tamil Nadu, Miss Punjab அது இதுன்னு ஒரு சில மாநிலங்களில் நடத்தப்படுற அழகி போட்டியில ஜெயிச்சாலே அந்த பொண்ணுக்கு சினிமாவில் கண்டிப்பாக ஒரு இடம் கிடைச்சிரும். பெரிய நடிகையாக மாறத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த பட்டியலில் இவங்களும் இப்போ இணையிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா miss universe வேற சொல்லவா வேணும். இவங்க இதுக்கு முன்னாடியே ரெண்டு பஞ்சாப் படங்களை நடிச்சிருக்காங்க. வயசு இருபத்தொன்று தான். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகளாவிய பட்டம், இன்னொரு பக்கம் திரைப்பயணத்தை அப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்திய சினிமா ரசிகர்களோட கனவு கண்ணி அவங்க வலம் வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அந்த ரெண்டு பஞ்சாப் படங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா யாராதியான் பூபாரன் அண்ட் பாய்ஜி குட்டங்கி. இந்த ரெண்டு படங்கள்ல இவங்களை பார்க்கறதுக்கும் ஒரு சில ரசிகர் கூட்டங்கள் இப்போ கிரியேட் ஆகுன்றதா கூடுதல் தகவல். சிறந்த ரசிகனால தான் சிறந்த கலைஞனாக முடியும். இது எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் ஹானாஸோட வாழ்க்கையில அது கரெக்டாக ஒத்து போகுதுங்க. இவங்க மிமிக்ரி பண்றதுல அவ்வளோ கெட்டிக்காரியா. அதுவும் அனிமல்ஸோட இந்த சத்தங்கள் இருக்குல்லங்க, இதை தன்னோட குரல்ல வெளியே கொண்டு வர திறன் இவங்களுக்கு இருக்காம். நம்ப முடியல. அது மட்டும் இல்லை, நல்லா பாடுற திறமையும் உங்களுக்கு இருந்திருக்கு. பஞ்சாபி மொழியில கவிதையை கூட சூப்பராக எழுதுவாங்களாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களே, உங்ககிட்ட ஏதாவது தனித்திறமை இருக்கு அப்படின்னா அதை அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு கீழே போட்டு அப்படியே டம்ப் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உத்வேகம் கொடுத்து அந்த கலைத்திறனை வளர்க்க பாருங்க. யாருக்கு தெரியும், நாளை பின்ன நீங்கள் படித்த படிப்பு உங்களுக்கு சோறு போடாமல் இருக்கலாம், ஆனால் அந்த திறமை உங்களுக்கு சோறு போடலாம். அழகுன்றது தற்காலிகம் மட்டும்தான். ஆனால் நம்மளோட செயல்பாடுகள் இருக்குல்ல, சமுதாயம் சார்ந்த நல்ல செயல்பாடுகள், இதுதான் எவ்வளோ நூற்றாண்டுகள் கடந்தாலும் நிலச்சி நிற்கும். அந்த விஷயத்துலையும் இவங்களை அடிச்சுக்க முடியாது போல இருக்கு. ஏன்னா அவங்க பேஜெண்ட்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆதரவற்ற குழந்தைகளை தேடி தேடி போய் அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறதையும் தன்னோட முழு மூச்சை வச்சுட்டு இருந்தவங்க. ஆதரவற்ற குழந்தைகளாக இருக்கட்டும், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளாக இருக்கட்டும், இந்த குழந்தைங்களுக்கு நிதி உதவியும் இவங்க கடந்த காலங்களில் பண்ணியிருக்காங்களாம். அப்போல்லாம் எதுவுமே பெருசாக ரெக்கக்னேஷன் கிடைக்காம இவ்வளோ பண்ணியிருக்காங்க. இப்போ மிகப்பெரிய ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் எத்தனை குழந்தைங்களை இவங்க வாழ வைக்க போறாங்கன்னு தெரியல, அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயத்தை கண்டிப்பாக குறிப்பிட்டே ஆகணும்.
அதாவது காசை மட்டும் கொடுத்துட்டு யாருக்குன்னா கொடுத்து அனுப்பிச்சிட்டு அவங்க போயிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது காசு நான் கொடுப்பேன், என் பேரை சொல்லி இன்னொருத்தர் ஹெல்ப் பண்ணுவான். இவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்களாம். இவங்க உதவி செய்யணும்னு நினச்சாங்கன்னா இவங்க நேரடியாக போவாங்களாம். அதுதான் பெரிய விஷயமே இதில். எல்லாரும் நேரில் சந்திச்சு இவங்க கையால் உணவுகளை கொடுக்கறது, இவங்க கையால் பண உதவி அளிக்கிறது, இதை செய்வாங்களாம். இந்த மாதிரி நேரில் போய் குழந்தைங்களை அரவணைக்கிற மனசு வேணும். அதை மிஸ் யூனிவர்ஸாக இருந்தாலும் சரி, நமக்கு உள்ளூரில் தெரிஞ்ச பெண்ணும் ஆணும் யாராக இருந்தாலும் சரி. பொதுவாக ஒரு மித்து இருக்குமே, மித்து இல்லை, அதை ஃபேக்குன்னே சொல்லிடலாம். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் படிக்காத, கவர்மெண்ட் காலேஜெல்லாம் படிக்காத, உன் லைஃபே ஸ்பாயில் ஆகிடும், அங்கே இருக்க பசங்களாம் வேக் நீலாம் படிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் யாருமே நம்பாதீங்க. ப்ரைவேட்டில் போய் சேர்க்குறீங்க, எல்லா பசங்களும் மேலே வந்துடுறாங்களா என்ன? கவர்மெண்ட்டில் சேர்க்குறீங்க, எல்லா பசங்களும் கீழே போயிடுறாங்களா என்ன? ஏன் எங்களே எடுத்துக்கங்க, கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சுட்டு தான் இப்போ வந்து எல்லா செய்தியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ மைண்ட் செட்டில் பசங்களோட மைண்டில் மட்டும்தான் இருக்குது. எங்கே படித்தாலும் ஒழுங்காக படிக்கலாம் பையன் நினச்சா, அவ்வளோதான் விஷயம். இதை இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இவங்க இப்போ படிச்சுட்டு இருக்கிறது ஒரு கவர்மெண்ட் காலேஜில். நம்ப முடியல, miss universe படிச்சுட்டு இருக்கிறது ஒரு கவர்மெண்ட் காலேஜில், சண்டிகரில் இருக்குங்க அந்த காலேஜ். இதில் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்பில் முதுகலை பட்டத்துக்காக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிக்கும் போதே இவ்வளோ சாதனை, படித்து முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன சாதனை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ மக்களே, கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இந்த அளவு துணிச்சலும் இருந்தால் போதும், வேற எதுவும் உங்களுக்கு தடையாக நிற்கவே நிற்காது. திறமைக்கு முன்னாடி வறுமை தடைன்னா உன்னை விட பெரிய முட்டாள் உலகத்தில் வேற எவனுமே இருக்க மாட்டான். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.